Taste Daily.
திடீர்னு அப்படி என்ன விஜய்க்கு உயிர் திருட்டு ஏற்பட்டுடுச்சு, உங்களுக்கு வைப்பிரிவு கொடுக்குறாங்கன்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. எதற்கு திடீர்னு இந்த வைப்பிரிவு பாதுகாப்பு?
ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். யாரெல்லாம் வந்து ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறார்களோ, இன்றைக்கு மாநில அளவில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் கூட வந்து கொலை செய்யப்பட்ட சம்பவங்கள்லாம் இங்க நடந்திருக்கு. இன்றைக்கு வந்து பத்திரிகையாளர்களா இருக்கட்டும், சமூக செயற்பாட்டாளர்களா இருக்கட்டும், எதிர்கட்சியினரா இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இந்த பாதுகாப்பு அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு அப்படிதான் இருக்கு. இன்றைக்கு வந்து கனிம வள கொள்ளையை பத்தி வந்து ஆதாரத்தோடு புகார் கொடுத்தவர் வந்து கொலை செய்யப்படுகிறார். நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஜகபர் அலி வழக்குல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது போன்ற பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளை தாண்டி முதன்மை சக்தியாக நம்முடைய தலைவர் அவர்கள் களத்தில் நிற்கும் பொழுது அவருக்கு பாதுகாப்பு என்பது அவசியம்.
ஆனா அவரே சொல்றாரு, எனக்கு இந்த மாதிரி காவல்துறை மேல நம்பிக்கை கிடையாது, நான் என்ன என்னுடைய தம்பிகளை தான் நான் என்னுடைய பாதுகாப்பா வச்சிருக்கேன், நாங்க தான் பாதுகாப்பு மக்களுக்கு.
இஸ்ரேலுக்கும் அதுக்கப்புறம் ரஷ்யாவுக்குமே நான் தான் பாதுகாப்புன்னு கூட அவர் பேசிக்கிட்டு இருப்பார். அதையெல்லாம் நம்ம வந்து கண்டுக்கிறது. நான் என்ன சொல்றேன்னா, எங்களுடைய தலைவர் வந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஆளுமையாக உருவாகிவிட்டார். தமிழ்நாடு காவல்துறையுடைய செயல்பாடுகளுக்கு இது ஒரு அவமானகரமான விஷயம். ஏன்னா அவர்கள் தான் முழுக்க முழுக்க எங்க தலைவருக்கு இந்த பாதுகாப்பு எல்லாம் கொடுத்திருக்கணும். அப்படி கொடுத்திருந்தாங்கன்னா இதற்கான வந்து தேவையே இல்லாம போயிருக்கும்.
சரி, பாஜகவுக்கு என்ன தவெக மேல அப்படின்னு கரிசனம்?
அது இல்லாத அதுதான் நானும் கேட்கிறேன். எதிர்கட்சியாக இருக்கும்போது திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களா, அப்ப என்ன கரிசனம் என்ன? இதெல்லாம் ஒரு கேள்வியாங்க. இதை வந்து வடநாட்டுக்கு வடநாட்டுக்கு போறாரா இல்ல வந்து இதை வைத்து வந்து dmk ட்விஸ்ட் பண்றாரான்ற கேள்விக்கே இடம் கிடையாது. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. இந்த இரண்டு ஆட்சியாளர்களையும் எதிர்த்து தான் நாங்க அரசியலுக்கே வந்திருக்கோம் தெளிவா சொல்றோம். இதற்கு மேல இதுல கேள்வி எழுப்பக்கூடிய வேற வேலையே கிடையாது. பெயிண்ட் டப்பா வேலைகள் தேவை கிடையாது.
இந்த வியூக வகுப்பாளர்களை வைத்திருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பணக்கொழுப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சமீபத்தில் நாம் தமிழ் கட்சியினுடைய ஒரு பிரமுகர்கிட்ட நம்ம கேட்கும்போது கூட நாங்கள் விஜயை குறிப்பிட்டு சொல்லலை, ஆனா இவங்க வந்து வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா?
ஏன் இதை சொல்லக்கூடிய நாம் தமிழருக்கே ஒரு அரசியல் ஆலோசகர் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு? அந்த அரசியல் ஆலோசகர் தாங்க அவரை கொண்டு போய் ரஜினிகாந்த் கிட்ட நிக்க வச்சாரு. அதற்கு பிறகு வந்து அண்ணன் ரஜினிகாந்த் அவருடைய ஆசீர்வாதத்தோட நாத்தாக்காவோட வாக்கு வந்து அதிகரிச்சிருக்குன்னு அவர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதை அவர்கள் தான் கட்டமைச்சிட்டு இருக்காங்க. அவர்கள் தான் எங்களுக்கு எதிராக பேசினால், எங்கள் தலைவருக்கு எதிராக பேசினால் ஒரு விளம்பரம் கிடைக்கும். அந்த விளம்பரத்தை ஒரு அரசியல் மைலேஜாக பயன்படுத்தி கொள்ள அவர்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
இது ரொம்ப சுருக்கி பார்க்குற மாதிரி, அது எப்படி விளம்பரம் கிடைக்கும்? சீமானுக்கு ஆல்ரெடி ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல, எப்படி இது இது எப்படி
ம் அப்ப அவர்கள் யாரை எதிர்த்து போரிடணும்? உங்களுடைய நோக்கம், எது கட்சி ஆரம்பிச்சீங்க, யாரை எதிர்த்து நீங்க போரிடணும்?
அவர் திராவிடத்துக்கு எதிரானவர்னு சொல்லி பிரகடனப்படுத்திட்டாரு, நீங்களும் திராவிடத்தை ஆதரிக்கக்கூடியவங்க,
ஆ சரி, நாங்க திராவிடத்துக்கு ஆதரிக்க ஆதரிக்கணும்னு நாங்க சொல்லியிருக்கோமா?
விசிகாவா இருக்கட்டும் இல்ல காங்கிரஸா இருக்கட்டும், உங்களோடு முரண்படாத சில கட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்க கூட என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரை பற்றி பேசும்பொழுது கூட தவெக அமைதியா இருக்கு, தாவேக்குடைய செய்தி தொடர்பாளர் அமைதியா இருக்காங்க, விஜய் அமைதியா இருக்காருன்னா
விமர்சனங்களுக்கு பதில் சொல்லலாம், அவதூறுகளுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாத விஷயம்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேசுகிறோம். வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கு ப்ரோ. மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக தவெக பற்றிய செய்திகள் தான் எல்லா செய்தி ஊடகங்களிலும் இணைய ஊடகங்களிலும் அப்படியே அரசல் புரசலாக ஓடிக்கிட்டு இருக்கு. நான் வந்து இந்த விஜய்க்கு கொடுத்த அந்த வைப்பிரிவு அந்த இதுலேருந்து நான் ஆரம்பிச்சேன். சில விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. திடீர்னு அப்படி என்ன விஜய்க்கு உயிர் திருட்டு ஏற்பட்டுடுச்சு, உங்களுக்கு வைப்பிரிவு கொடுக்குறாங்கிற ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. இந்த வைப்பிரிவு திருட்டு என்பது சாதாரணமாக நீங்கள் கடந்து போயிடாதீங்க, இதற்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னு திமுகவினுடைய கூட்டணி கட்சியினருடைய தலைவர்கள் எல்லாம் குறிப்பிட்றாங்க. எதற்கு திடீர்னு இந்த வைப்பிரிவு பாதுகாப்பு?
ஒய்பிரிவு பாதுகாப்பு அப்படின்றது வந்து உயிர் திரட்டு மட்டும் அப்படின்றத கணக்குல நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வந்து பல்வேறு பாலிவுட் நடிகர்களுக்குமே வந்து இந்த பிரிவுக்கான பாதுகாப்புகள் கொடுத்துருக்காங்க, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கொடுத்துருக்காங்க, எதிர்கட்சி தலைவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா அந்த உள்துறை அமைச்சகத்தின் சார்பாக இந்த பாதுகாப்பு துறையில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஒவ்வொரு தலைவர்களையும் வந்து பார்த்து அவர்களுக்கு விவிஐபிஸ் விஐபிஸ் இவங்களெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி இவங்களுக்கு ஏதாச்சும் அந்த மாதிரியான த்ரெட்ஸ் இருக்கா, இல்லை வந்து அதிகமாக இந்த பப்ளிக் ஓரியன்டா இருக்கவங்க, மக்களை சந்திக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட இடத்துல வந்து அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு அனாலிசிஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில கொடுக்கறது தான் இந்த பாதுகாப்பு. இன்றைக்கு நீங்க தலைவர் அவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் தன்னுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளை வந்து தொடங்கிட்டார். பரந்தூருக்கு வந்து தலைவர் அவர்கள் மக்களை சந்தித்த நிகழ்வை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. எப்பேற்பட்ட ஒரு கூட்டம் வந்து தலைவரை பார்க்க வந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் மட்டும் இல்லாம சுற்றுப்புறத்தில் இருக்கிற அத்தனை மக்களுமே தலைவரை பார்க்க வந்து வர்றாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் இருக்கிறார். அப்படின்றப்போ அந்த இடத்துல அந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தக்கூடிய வேலைகளை வந்து காவல்துறை தமிழ்நாடு அரசு சார்பில் செஞ்சிருக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு திறம்பட செய்தார்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அதே போல மாநாட்டில் கூட லட்ச லட்ச தொண்டர்கள் வந்து தலைவரை பார்க்க வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல தமிழக காவல்துறை மிகச்சரியாக வந்து அந்த கூட்டத்தை கையாண்டதா அப்படின்னு கேட்டா அந்த இடத்துல நமக்கு ஒரு சில கொஸ்டின்ஸ் மார்க் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இப்படி மக்களை சந்திக்கக்கூடிய, மக்களை மிகவும் நெருக்கமாக சந்திக்கக்கூடிய, மக்கள் கூட்டம் மிக பெரிய அளவில் வரக்கூடிய இடத்துல அவருக்கு ஒரு பாதுகாப்பு தேவை அப்படின்றதான் வந்து அந்த அனாலிசிஸ் பண்ணி அவங்க அதற்காக அந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்களே தவிர்த்து இதற்கு பின்னால் அரசியல் காரணம் இருக்கு அப்படின்றத நாங்க வந்து முற்றுமா மறுக்கிறோம். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு.
இல்லை, எதிர்கட்சி தலைவருக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்புன்றது வேற.
ஆஹ் இன்றைக்கு
இல்லை, நீங்க சொன்னது போல இந்த பாலிவுட்ல இருக்கக்கூடிய ஹீரோக்களுக்கு அதே போல அரசியல் தலைவர்களுக்கு இவங்கெல்லாம் கொடுக்கறது காரணம் ஏன்னா நம்ம சினிமாவும் பாலிவுட் சினிமாவும் ஒன்றும் கிடையாது அங்க. ஏன்னா தொடர்ச்சியா இந்த சல்மான் கான் நடந்த பிரச்சனையா இருக்கட்டும், அதுக்கு பிறகு நடந்த பல பிரச்சனைகள், ரவுடிகளோடு சில முட்டல் முதல்லாம் கூட நடந்திருக்கு.
உம்
அது தனி சப்ஜெக்ட். அது அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா ஒரு காரணம் இருக்கு. அதே போல இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அண்ணாமலை இசட் பிரிவு கொடுத்ததாக இருக்கட்டும், இன்னும் இன்ன பிற தலைவர்களுக்கு கொடுத்ததாக இருக்கட்டும். vijay எந்த ஒரு தேர்தலும் இது வரைக்கும் போட்டியிடல, எந்த ஒரு மக்களுடைய பிரச்சனை நேரடியாக பரந்துரை தவிர எங்கேயுமே அவர் இன்னும் களமாடல, ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கான்றதை இன்னும் நிரூபிக்கப்படலை. அப்படி இருக்க சமயத்துல அப்படி என்ன விஜய்க்கு உயிருக்கு பாதுகாப்பு?
இல்ல, நீங்க செக்யூரிட்டிக்கும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் வாக்கு வங்கிக்கும் தேர்தலை சந்திக்காத அதற்கும் தொடர்பே கிடையாது. இவர் மிகப்பெரிய தலைவரா இன்னைக்கு உருவாகிட்டு இருக்காரு. இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை விட பிரதான எதிர்கட்சியாக நம்முடைய தமிழக வெற்றி கழகம் தான் செயல்பட்டு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்களே வந்த உடனே சொன்னீங்க, எங்கு பார்த்தாலும் தாவேக்காவுடைய செயல்பாடுகள் தான் பேச்சா இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா பிரதான எதிர்கட்சிகளை தாண்டி தலைவருடைய விஷயங்கள் தான் இன்னைக்கு வந்து எதிர்கட்சியா செயல்பட்டு இருக்கு. மக்கள் இன்னைக்கு வந்து அவ்வளவு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படின்றப்போ அவருக்கு ஆப்வியஸா அந்த பாதுகாப்பு தேவை. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு வந்து பத்திரிகையாளர்களா இருக்கட்டும், சமூக செயற்பாட்டாளர்களா இருக்கட்டும், எதிர்கட்சியினரா இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், யாரெல்லாம் வந்து ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறார்களோ இன்றைக்கு மாநில அளவில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் கூட வந்து கொலை செய்யப்பட்ட சம்பவங்கள்லாம் இங்க நடந்திருக்கு. ஓகேங்களா? நீங்க வந்து இது போன்ற கேள்வி எந்த எலெக்ஷன் நின்னாரு, இல்ல வந்து அவர் வந்து என்ன பலத்தை நிரூபிச்சாருன்றதெல்லாம் விஷயம் கிடையாது. இன்றைக்கு வந்து ஆளும் ஆட்சியாளர்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் செயற்பாட்டாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இங்க பாதுகாப்பு அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு அப்படிதான் இருக்கு. இன்றைக்கு வந்து கனிம வள கொள்ளையை பத்தி வந்து ஆதாரத்தோடு புகார் கொடுத்தவர் வந்து கொலை செய்யப்படுகிறார். நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஜகபர் அலி வழக்குல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது போன்ற பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு எதிர்கட்சி தலைவராக இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளை தாண்டி முதன்மை சக்தியாக நம்முடைய தலைவர் அவர்கள் களத்தில் நிற்கும் பொழுது அவருக்கு பாதுகாப்பு என்பது அவசியம் என்ற ஒரு அனாலிசிஸ் அடிப்படையில தான் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கே தவிர்த்து
இல்ல உதா உதாரணத்துக்கு சீமான் அவர்கள் நம்ம எடுத்துக்கலாமே. சீமான் அவர்கள் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கி இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கிறாரு. ஆனா அவரே சொல்றாரு, எனக்கு இந்த மாதிரி காவல்துறை மேல நம்பிக்கை கிடையாது, நான் என்னுடைய தம்பிகளை தான் நான் என்னுடைய பாதுகாப்பா வச்சிருக்கேன், நாங்க தான் பாதுகாப்பு மக்களுக்கு, மக்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்புன்ற மாதிரி அவர் சொல்ற டோன் நல்லா இருக்குல்ல. இப்ப இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு பதினோரு பேர் கொண்ட குழு உங்களை சுத்தி இருந்தாங்கன்னா ஒரு சாதாரண பாமரன் எப்படி உங்களை வந்து அணுகுவாங்க?
பாதுகாப்பு குழு அப்படிங்கிறது வந்து மக்களை தடுப்பதற்காகவோ இல்ல வந்து மக்களுடைய பிரசன்ஸே தலைவரை நெருங்காம இருக்கிறதுக்காகவோ கிடையாது.
இல்ல எல்லாருமே சந்தேக பார்வை தானே பார்ப்பாங்க, அவங்க நம்ம பார்க்க மாட்டோம், அவங்க பார்ப்பாங்கல்ல.
தவிர்த்து சந்தேக பாரு, திரு சீமான் அவர்கள் சொல்றதை நீங்க சொல்றீங்க. அவர் சொல்வார் வந்து மக்களுக்கு நான் தான் பாதுகாப்பு, தேசத்துக்கு நான் தான் பாதுகாப்பு, இஸ்ரேலுக்கும் அதுக்கப்புறம் ரஷ்யாவுக்குமே நான் தான் பாதுகாப்புன்னு கூட அவர் பேசிக்கிட்டு இருப்பார். அதையெல்லாம் நம்ம வந்து கண்டுக்கிறது. நான் என்ன சொல்றேன்னா, எங்களுடைய தலைவர் வந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஆளுமையாக உருவாகிவிட்டார். இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளை விட முதன்மை சக்தியாக உருவாகி மக்களோட மிக பெரிய ஆதரவை பெற்றிருக்கும் பொழுது அவருக்கு அந்த பாதுகாப்பு அவசியம். அவருக்கும் சரி, அவரா இந்த கூட்டத்தினால் மக்களுக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு கான்சியஸ் இருக்கு. அந்த கான்சியஸ் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட இது ஒரு பாதுகாப்பு தானே தவிர்த்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கருத்தில் கொண்டு கொடுக்கப்பட்டது தானே தவிர்த்து இதில் எந்த விதமான உள்ளர்த்தமும் கிடையாது, எந்த விதமான கூட்டணி கணக்குகளும் கிடையாது. இது முழுக்க முழுக்க அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை. இன்னொன்னு, இது தமிழ்நாடு அரசாங்கம் இதை செய்திருக்க வேண்டும், தமிழ்நாடு காவல்துறை இதை வந்து செய்திருக்க வேண்டும் எங்கள் தலைவருக்கு அப்படின்ற இடத்துல நம்ம இதை பார்க்கும்பொழுது தமிழ்நாடு காவல்துறையுடைய செயல்பாடுகளுக்கு இது ஒரு அவமானகரமான விஷயம். ஏன்னா அவர்கள் தான் முழுக்க முழுக்க எங்க தலைவருக்கு இந்த பாதுகாப்பு எல்லாம் கொடுத்திருக்கணும். அப்படி கொடுத்திருந்தாங்கன்னா இதற்கான வந்து தேவையே இல்லாம போயிருக்கும்.
சரி, பாஜகவுக்கு என்ன தவெக மேல அப்படின்னு கரிசனம்?
அது இல்லாத அதுதான் நானும் கேட்கிறேன். எதிர்கட்சியாக இருக்கும்போது திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களா, அப்ப என்ன கரிசனம்? என்ன இதெல்லாம் ஒரு கேள்வியாங்க. நீங்க பாருங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது எல்லா கட்சி நிறைய கட்சி தலைவர்கள் கொடுத்திருக்காங்க, வாபஸ் பெற்றிருக்கிறாங்க. இது எல்லாமே ரெகுலரா நடக்கக்கூடிய விஷயம் தான். இதற்கு இதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இதை வந்து பெயிண்ட் தூக்கிக்கிட்டு சாயம் பூசுறதுக்குன்னு இங்க பல கும்பல்கள் இருக்கு அப்படின்னு நாங்க மிக தெளிவா ஆரம்பத்திலேயே சொன்னோம். என்ன நடந்தாலும் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு வர கும்பல்கள் இங்க இருக்குன்றத தெளிவா சொல்லிட்டோம். எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு வெட்ட வெளிச்சமா போட்டு உடைச்சிட்டு நாங்க அரசியலுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் என்ன பாஜக கூட கரிசனம், இது வந்து ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்கு, கூட்டணி கணக்குகள் இருக்குன்னு பேசுறது வந்து பெயிண்ட் டப்பா தூக்குற வேலை தான். இந்த பெயிண்ட் டப்பா தூக்குற வேலை எங்க கிட்ட எல்லாம் வேலை செய்யவே செய்யாது. நீங்க மத்தவங்க கிட்ட ட்ரை பண்ணலாம்.
இல்ல, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு தமிழ்நாட்டுக்கு எல்லைக்கு உட்பட்ட வரைக்கும் தான், அது தமிழ்நாட்டை தாண்டா பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப இதுல பாஜக உங்களை வைத்து திமுக ட்விஸ்ட் பண்ற வேலையை செய்யுதுங்கிற அந்த கான்சியஸ் இல்லையா உங்களுக்கு?
ஏங்க நாங்க பாஜகவே எதிர்க்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், திமுகவை எதிர்க்கிறோம்னு சொல்றோம். ரெண்டு பேருமே நாங்க எதிர்த்து தான் அரசியல் களம்.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்ப நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டுல மட்டும் தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குன்னா அப்ப தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயுமே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லையா? வட மாநிலங்களுக்கு போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லையா?
அதாவது நீங்க ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தலை நான் சொல்றேன் சொல்றதுக்கு இப்பொழுதைக்கு நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அடுத்த கட்ட நகர்வாக தலைவர் அவர்கள் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளை நடத்த இருக்கிறார்.
vijay வந்து வட மாநிலங்களுக்கு போக மாட்டாரா?
தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக மக்களையும் மாவட்ட வாரியாக மக்களை சந்தித்து அந்த மக்களுடைய பிரச்சனைகளை கேட்க இருக்கிறாரு, மக்களை நேருக்கு நேராக சந்திக்க இருக்கிறாரு. அப்ப மிகப்பெரிய கூட்டங்கள் கூடும்பொழுது அவருக்கு அந்த பாதுகாப்பு தமிழ்நாட்டில் அவசியம் என்ற ஒரு நோக்கத்தின் மட்டும்தான் இந்த பா பிரிவை நம்ம பா இந்த பாதுகாப்பை நம்ம பார்க்கணுமே தவிர்த்து இதை வந்து வடநாட்டுக்கு வடநாட்டுக்கு போறாரா இல்ல வந்து இதை வைத்து வந்து dmk ட்விஸ்ட் பண்றாரான்ற கேள்விக்கே இடம் கிடையாது. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, இந்த இரண்டு ஆட்சியாளர்களையும் எதிர்த்து தான் நாங்க அரசியலுக்கே வந்திருக்கோம் தெளிவா சொல்றோம். இதற்கு மேல இதுல கேள்வி எழுப்பக்கூடிய வேற வேலையே கிடையாது. பெயிண்ட் டப்பா வேலைகள் தேவை கிடையாது.
vijayக்கு மட்டுமல்ல, இந்த வியூக வகுப்பாளர்களை வைத்திருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பணக்கொழுப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சமீபத்துல சொன்னது மிகப்பெரிய அளவுல சர்ச்சை பொருளாச்சு. நம்ம நேற்றைய நாம் தமிழ் கட்சியினுடைய ஒரு பிரமுகர்கிட்ட நம்ம கேட்கும்போது கூட நாங்கள் vijayயை குறிப்பிட்டு சொல்லலை, யாரெல்லாம் அரசியல் கட்சியில வந்து இந்த சம்பந்தமே இல்லாமல் வெளியே வட வட மாநிலங்களில் வெளியே வெளியிலிருந்து உள்ள ஆளை கூப்பிட்டு வந்து அவங்கள வச்சு ஒரு ஆய்வு செஞ்சு இதை வச்சு நாங்கள் ஒரு கட்டமைக்கிறோன்ற மாதிரி பேசுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே பணக்கொழுப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு பொதுவான ஸ்டேட்மெண்ட் தான் சொன்னோம். vijayயை குறிப்பிட்டு சொல்லலை, ஆனா இவங்க வந்து வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா, இந்த பணக்கொழுப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
இல்ல, அந்த பணக்கொழுப்பு அப்படின்ற வார்த்தையே நான் வந்து ஒரு நாகரிகமான வார்த்தையா பார்க்கல. நீங்க ஒரு அரசியல் தலைவராக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்களையும் உங்களுக்கு எதிராக பேசுபவர்கள் மீதும் இல்லை வந்து தந்தை பெரியார் அவர்கள் மீதும் இது போன்ற முக்கிய தலைவர்கள், இந்த மண்ணுக்காக உழைத்தவர்கள் எல்லாரையுமே வந்து நீங்க ஒரு இது போன்ற வார்த்தைகள் சொல்லி தான் பேசுவீங்க, ஒரு நாகரிகமற்ற விமர்சனங்களை தான் நீங்க வைப்பீங்க அப்படின்னா இதை முதல்ல நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே தயாராக கிடையாது. அதுதான் முதல் விஷயம். இன்னொன்று, நீங்க வந்து வடநாட்டிலிருந்து வந்த ஒரு ஆளை வந்து நீங்க வந்து ஆலோசகராக இது பண்றீங்க, நீங்க வந்து மற்ற தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கு எல்லா கட்சிகளும் தேர்தல் வியூக வகுப்பாளர்களை வச்சிருக்கிறாங்க. எல்லா கட்சிகளுக்கும் இருக்கு. பாஜகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும். ஏன் இதை சொல்லக்கூடிய நாம் தமிழருக்கே ஒரு அரசியல் ஆலோசகர் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு? அந்த அரசியல் ஆலோசகர் தாங்க அவரை கொண்டு போய் ரஜினிகாந்த் கிட்ட நிக்க வச்சாரு. அவரே வெளிப்படையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாருங்க, நான் வந்து தான் ரஜினிகாந்த் கூட்டிட்டு போனேன், அதற்கு பிறகு வந்து அண்ணன் ரஜினிகாந்த் அவருடைய ஆசீர்வாதத்தோட நாத்தாக்காவோட வாக்கு வந்து அதிகரிச்சிருக்குன்னு அவர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் தெரியும்ல, புள்ளி விவர புலிகள் பேசக்கூடியவர் அவர் வந்து புள்ளி விவரம் பேசி புள்ளி விவர புலியாக தன்னை இது பண்ணி கொண்டிருக்கிறவர்கள்.
இந்த புள்ளி விவரங்கள்லாம் பேசுவார் அவர்.
என்ன நான் சொன்னதை கேட்டாரு சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு அடிச்சு நொறுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கே ஒரு ஆலோசகர் தேவைப்படுது, நீங்க எதுக்கு மற்றவங்களுடைய கட்சி விஷயத்தை தலையிடுறீங்க? முதல்ல முதல்ல நீங்க சரியா இருக்கீங்களா? உங்களுடைய மூளையை நம்பி தான் நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுக்கு இந்த ஆலோசனை தேவை? நீங்க எதுக்கு ரஜினிகாந்த் போய் சந்திக்கணும்? எதுக்கு அந்த புகைப்படத்தை வெளியிடணும்?
அப்ப உங்களுக்கே ஒரு ஆலோசனை தேவைப்படுது. சோ உங்களுக்கு தேவையான ஆலோசகரை நீங்க வச்சுக்கிறீங்க. எங்கள் தலைவர் அவருடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரியான ஆலோசகர்கள் அவர் வந்து சந்திக்கிறாங்க, அவர் ஆலோசனை பெறாரு. அது எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துறாரா அப்படிங்கிறது தலைவர் கையில இருக்கு. எல்லாத்தையுமே ஒரு தலைவர் நடைமுறைப்படுத்திட மாட்டார். நீங்க நடைமுறைப்படுத்தலாம். புள்ளி விவர புள்ளி சொல்வதை கேட்டு நீங்கள் யாரை வேணா போய் சந்திக்கலாம், நீங்கள் வந்து எப்படி வேணாலும் மாற்றி பேசலாம்.
இல்ல, நம்ம சந்திக்கிறதுக்கும் தேர்தலை அணுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
சந்தித்த பிறகு பேசினது என்னன்னு தெரியும்ல, சந்தித்த பிறகு அவர் பேசிய கருத்துக்கள் எல்லாரும் பார்த்தோம்ல, அதை ஏத்துக்கிட்டாங்களா மக்கள்? ஏத்துக்கிட்டாங்களா? அவர் என்னென்ன கருத்துக்கள் பேசினாரு அது எல்லாமே தெரியும்ல. அப்ப அந்த மாற்றம் நிகழுதுல. ஆனா எங்கள் தலைவர் ஆலோசனை பெறுகிறாரே தவிர்த்து தன்னுடைய நிலைப்பாட்டில இருந்து அவர் என்னைக்காவது மாறுறாரான்னு நீங்க பாருங்க. என்றைக்குமே கொள்கை ரீதியாகவும் சரி, இந்த மண் சார்ந்த விஷயங்களும் சரி, எங்கள் தலைவர் எதன் அடிப்படையிலும் தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார். அதுல உறுதியா நின்று போரிடக்கூடிய தலைவர் எங்களுடைய தலைவர். அதனால இந்த ஆலோசகர்கள் பற்றியோ தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் பற்றியோ நீங்க கவலைப்பட வேணாம். உங்களுடைய ஆலோசகர் சொல்றதை நீங்க செய்யுங்க.
இல்ல, அவங்க சொல்லக்கூடிய விஷயத்துல இருந்து சில நல்ல கருத்துக்கள் நீங்க எடுத்துக்கங்களேன். ஒரு தலைவரா இருந்தா ஒரு மாவட்டத்துல ஒரு கிளை என்ன நடக்குங்கிற ஒரு நாலேஜ் அவங்களுக்கு இருக்கணும்.
ம்
அப்படி எதுவுமே இல்லாம யாரோ ஒருத்தன் சொல்லி கொடுத்துதான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நீங்க என்ன களமாடுறீங்கன்னு கேள்வி வருது இல்ல.
இல்லைன்றது ஆஹ் இல்ல மாவட்ட ரீதியிலாக இல்ல வந்து கிளைக்கழக ரீதியிலாக என்ன நடக்குது எங்க தலைவருக்கு தெரியலன்றது அவருக்கு எப்படி தெரியும்? அவர் வந்து எங்களுடைய மீட்டிங்ஸ்ல அட்டன் பண்ணாரா? இல்ல பனையூர்ல வந்து அவர் யாரையும் ஆள் போட்டு வேவு பாக்குறாரா? அவருக்கு என்ன தெரியும் நடக்கிறது? முதல்ல எங்க கட்சிக்குள்ள நடக்கிற விஷயம் அவருக்கு எப்படிங்க தெரியும்? எங்கள் கட்சிக்குள்ள ஆயிரம் இன்டர்னல் மீட்டிங்ஸ் நடக்குதுங்க. எங்க தலைவர் வந்து எங்களிடம் கேட்கிறாரு, நாங்க சொல்றோம் கள அளவுல என்ன நடக்குதுன்னு நாங்க எங்க தலைவருக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். மாவட்ட செயலாளர்கள் கள நிலவரத்தை அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க, முக்கிய நிர்வாகிகள் தலைவர்கிட்ட அப்டேட் பண்றாங்க. அது எல்லாத்தையுமே எங்க தலைவர் கேட்டுக்கிறாரு. அது எல்லாத்தையுமே வந்து எந்தெந்த விஷயங்களுக்கு என்ன மாதிரியான செயல்படணும்னு எங்களுக்கு அறிவுரை சொல்றாரு. அப்புறம் எப்படி நீங்க வந்து இதெல்லாம் அவருக்கு தெரியாதுன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? உங்களுக்கு முதல்ல என்ன ப்ரூஃப் இருக்கு அவருக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கு? சும்மா இந்த எதுவுமே தெரியாம வெளியில இருந்து பாத்துக்கிட்டு வாட்ஸ்அப்ல வர மெசேஜ் எல்லாம் வந்து நீங்க பெணாத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அரசியல் நடத்த முடியாது. நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ஒரு கொள்கையில வந்திருக்கீங்க, நீங்க வந்து ஒரு நோக்கத்துல வந்திருக்கீங்க. ஆட்சியாளர்கள் சரி கிடையாது, ஆட்சியாளர்களை மாற்றணும். ஒரு நாள் இந்த ஆட்சி என் கையில கிடைச்சா நான் என்ன பண்றேன் பாருன்றீங்களா? அதை நோக்கிய பயணத்தை நீங்க கொண்டு போங்க. நாங்களுமே வந்து இந்த ஆட்சியாளர்கள் மேல குறை சொல்லிக்கிட்டு இந்த ஆட்சியை வந்து அகற்றணும், மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்கணும் தான் நாங்களும் போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்களும் அதுக்கு தான் களத்துக்கு வந்திருக்கோம். அப்ப எங்களை நீங்க சீன்றதை விட்டுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே குறுக்க வந்தா அவ்வளவுதான் சொல்றீங்க. நீங்க தான் வந்ததுல இருந்து குறுக்க வந்துகிட்டு இருக்கீங்க. கட்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து என் தம்பி என் தம்பின்னு சொன்னதுல இருந்து இன்றைக்கு எதிராக நிற்கிற வரைக்கும் நீங்க தான் குறுக்க வந்திருக்கீங்களே தவிர்த்து நாங்க எங்களுடைய தலைவர் அதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசல. இன்னைக்கு வரைக்கும் உங்களை பற்றி அவர் எந்த விதமான விஷயங்களுமே பேசல. நீங்கள் தான் குறுக்க வந்துகிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு குறுக்க வருவதை விட்டுவிட்டு உங்களுடைய நேரான பாதையில உங்க நோக்கத்தை நோக்கி போங்கன்னு சொல்றோம்.
இப்ப தவெக விசஸ் என்டிகே அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு ஒண்ணு இப்போ போயிட்டு இருக்குல்ல, சமூக வலைதளங்களை நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஊடகங்கள்ல.
யாரு கட்டமைக்கிறாங்க?
அதுதான், அது ஏன் திடீர்னு இப்படி உருவாக்க காரணம் என்ன?
இல்ல யாரு கட்டமைக்கிறாங்க? அதை அவர்கள் தான் கட்டமைச்சிட்டு இருக்காங்க. அவர்கள் தான் எங்களுக்கு எதிராக பேசினால், எங்கள் தலைவருக்கு எதிராக பேசினால் ஒரு விளம்பரம் கிடைக்கும். அந்த விளம்பரத்தை ஒரு அரசியல் மைலேஜாக பயன்படுத்தி கொள்ள அவர்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
இது ரொம்ப சுருக்கி பாக்குற மாதிரி, அது எப்படி விளம்பரம் கிடைக்கும்? சீமானுக்கு ஆல்ரெடி ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல, எப்படி இது இது எப்படி
ம் அப்ப அவர்கள் யாரை எதிர்த்து போரிடணும்? உங்களுடைய நோக்கம், எது கட்சி ஆரம்பிச்சீங்க, யாரை எதிர்த்து நீங்க போரிடணும்?
அவர் திராவிடத்துக்கு எதிரானவர்னு சொல்லி பிரகடனப்படுத்திட்டாரு.
ஆஹ் சரி, நாங்க திராவிடத்துக்கு ஆதரிக்க ஆதரிக்கணும்னு நாங்க சொல்லியிருக்கோமா?
நீங்களும் திராவிடத்தை ஆதரிக்கக்கூடியவங்க.
நாங்க எந்த இடத்துல திராவிடத்தை ஏங்க பெரியாருடைய பெண் உரிமைகளை, பெண் உரிமை போராட்டங்களை, பெண் விடுதலையை நாங்க ஏத்துக்கிறோம்னு தெளிவா சொல்லியிருக்கோம்.
பெரி பெரியாரை ஏத்துக்கிட்டு அது அர்த்தம் இல்லையா? அது
அப்புறம் எப்படி நீங்க திராவிடத்தை ஒட்டுமொத்தமா ஏத்துக்கிட்டேன், நீங்களும் திராவிட ஃபார்முலான்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப இதுவே அவர்களுடைய கட்டமைப்பு தானே.
அறிஞர் அண்ணாவை நீங்க ஏத்துக்கலையா?
ஏன் எங்களுடைய கொள்கை தலைவர் நாங்க நல்ல விஷயம் சொல்றோம், தெளிவா சொல்றோம், தெளிவா சொல்றோம்.
எம்ஜிஆர் அவர்களை ஏத்துக்கலையா? இவங்க இவங்கெல்லாம் திராவிடத்தை தானே சொல்ல வந்தாங்க.
எல்லார்கிட்டையும் நல்லதும் இருக்கும், எல்லார்கிட்டையும் அல்லதும் இருக்கும். நாங்க எல்லார்கிட்டையும் இருக்க நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கிறோமே தவிர்த்து அல்லதை நாங்க எடுக்கிறது இல்லைன்னு தெளிவா எங்க தலைவரும் சரி நாங்களும் சரி சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க ஆனா அதை ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு திராவிட ஃபார்முலால வரக்கூடிய கட்சி என்று பிரதிபலித்து நீங்க எதிர்ப்பு தெரிவித்து உங்களுக்கு மைலேஜ் தேடிக்கிறீங்க. அதற்கு பதிலாக உண்மையா இருக்கக்கூடிய அந்த திராவிட மாடல் என்ற பெயர்ல மக்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய ஆட்சியாளர் எதிர்த்து போரிடுங்க. போரிட்டு உங்களுடைய நோக்கத்தை நோக்கி நீங்க பயணிங்க. ஏன் எங்கள் குறுக்க மறுக்க நீங்க ஏன் ஓடிக்கிட்டு இருக்கீங்க? நாங்க தெளிவான பாதையில போய்கிட்டு இருக்கோம்.
ஓ, அப்ப நீங்க திராவிடத்தை ஏத்துக்காதனால தான் பெரியாரை பற்றி விமர்சிக்கும் போது அமைதியா இருந்தீங்களான்ற கேள்வி வருது இல்ல?
பெரியார் அவர்களை மட்டும் இல்லைங்க, எங்களுடைய கொள்கை தலைவர்களை மட்டும் இல்லைங்க, இந்த தமிழ் மண்ணுக்காக உழைத்து இந்த மக்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட எந்த தலைவராக இருந்தாலும் அவர்களை பற்றி விமர்சித்தால் தமிழக வெற்றி கழகம் மிக கடுமையாக அதற்கு எதிர்வினை ஆற்றும். ஆனா அவதூறுகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல தயாராக கிடையாது. தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேசுவதை தமிழக மக்களே ஏற்க மாட்டாங்க, எந்த தலைவரையும் ஏற்க மாட்டாங்க. தந்தை பெரியார் அவர்கள் வந்து எல்லாரும் தெரியும், அவருடைய போராட்டங்கள் தெரியும், அவருடைய வாழ்க்கை தெரியும், அவர் எந்த அளவுக்கு சமூக சீர்திருத்தங்கள்ல ஈடுபட்டிருந்தாருன்னு தெரியும். இதை மக்களே ஏற்காதப்போ இது ஒரு அவதூறு. அவதூறுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் கிடையாது. அவதூறுக்கு பதில் சொல்லி அந்த அவதூறு என்ற நெகட்டிவான விஷயத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலை எங்களது கிடையாது. விமர்சனங்களுக்கு நாங்க பதில் சொல்ல தயார்.
இல்ல, இப்ப நீங்க இந்த பாயிண்ட் ஆக்சுவலா உங்க சைட்ல வைக்கும்போது நியாயமா தெரியல. ஆனா இப்ப விசிகாவா இருக்கட்டும் இல்ல காங்கிரஸா இருக்கட்டும், உங்களோடு முரண்படாத சில கட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்க கூட என்ன சொல்றாங்கன்னா பெரியாரை பற்றி பேசும்பொழுது கூட தவெக அமைதியா இருக்கு, தாவேக்குடைய செய்தி தொடர்பாளர் அமைதியா இருக்காங்க, vijay அமைதியா இருக்காருன்னா அப்ப என்னதான் உங்க நிலைப்பாடுன்னு கேக்குறாங்கல்ல.
ஏங்க எங்களுடைய செய்தி தொடர்பாளர்களும் சரி, கொள்கை பரப்பு செயலாளர்களும் சரி, எல்லாருமே எல்லா இடங்கள்லையும் கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு தான் இருக்கும். நீங்க அதை பார்க்கலன்னு அர்த்தம். அப்படின்னா பல இடங்களும் நாங்க சொல்லியிருக்கோம், எங்களுடைய கொள்கை தலைவர் மட்டுமல்ல எந்த தலைவரையுமே அவதூறு பரப்பாதீங்க அப்படின்னு நாங்க தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கோம். விமர்சனங்களுக்கு பதில் சொல்லலாம், அவதூறுகளுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்து அதை போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது என்பது தேவையில்லாத விஷயம். மக்கள்கிட்ட நல்ல விஷயங்களை கொண்டு போகணும். மக்கள் எந்த இடத்துல ஏமாற்றப்படுகிறார்கள், எந்த இடத்துல ஒடுக்கப்படுகிறார்கள் மக்களுக்கு முதல்ல புரிய வைக்கணும். அவர்களுக்கு புரிய வைத்தால்தான் மக்கள் வந்து கிளர்ச்சி அடைவார்கள், மக்கள் வந்து நிலைமை புரியும், ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம் நிகழும். நல்ல நோக்கத்தை நோக்கி நல்ல பயணத்தில் மக்களை கொண்டு சென்றுட்டு இருக்கோம். அதற்கிடையில இதையெல்லாம் பேசி வந்து நாங்க மக்களை டைவர்ட் பண்ண விரும்பல. நெகட்டிவை வச்சு நாங்க மக்கள்கிட்ட அரசியல் பண்ண இங்க வரல. பாசிட்டிவாக ஒரு கலெக்டிவா மக்கள் கிட்ட வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை கொண்டு போக முடியுமோ அதை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி பிரதர்.